திடீரென ஏற்பட்ட விமான விபத்து, ஜனாதிபதிக்கு என்னதான் ஆச்சு? அதிர்ச்சியில் வெளியான வீடியோ! ஒட்டுமொத்த இந்தியாவே பதறிப்போனது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கேரளாவிற்கு 4 நாள் பயணமாக நேற்றைய தினம் புதுடெல்லியில் இருந்து தனி விமானம் மூலம் திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு வந்தடைந்தார். அவர் இன்று காலை சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு தரிசனம் செய்வதற்காக புறப்பட்டாராம். அதற்கு முன்னதாக அவர் செல்லும் ஹெலிகாப்டரானது நிலக்கல்லில் தரையிறக்க திட்டமிடப்பட்டது. ஆனால் அப்பகுதியில் நிலவும் மோசமான வானிலையை கருத்தில் கொண்டு கடைசி நேரத்தில் திட்டம் மாற்றப்பட்டது. பின்னர் பத்தனம்திட்டா அருகே உள்ள பிரதமம் பகுதியில் புதிதாக தயாரிக்கப்பட்ட இறங்கு குளத்தில், அதாவது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வந்த ஹெலிகாப்டர் காலை 9:05 மணியளவில் பாதுகாப்பாக தரையிறங்கியது. ஆனால் அவர் இறங்கிய சிறிது நேரத்திலேயே அதன் டயர்கள் புதிதாக போடப்பட்ட கான்கிரீட்டில் சிக்கிக் கொண்டன. இருப்பினும் குடியரசுத் தலைவர் எந்த தாமதமும் இல்லாமல் சாலை வழியாக பம்பைக்கு தனது பயணத்தை தொடர்ந்தார். அதிகாரப்பூர்வ வட்டாரங்களின்படி ஹெலிகாப்டர் வருவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பே பிரமதம் பகுதியில் உள்ள இறங்கு தளத்தில் பணிகள் நிறைவடைந்திருந்தன. இதன் காரணத்தினால் ஹெலிகாப்டரின் டயர் சிக்கிக் கொண்டதாக சொல்லப்படுகிறது. பின்னர் சிக்கித் தவித்த ஹெலிகாப்டரை போலீசார், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணியாளர்களும் மீட்டனர். இதனைத் தொடர்ந்து சாலை மார்க்கமாக பம்பை சென்ற திரௌபதி முர்மு அங்குள்ள சுற்றுலா மாளிகையில் சிறிது நேரம் ஓய்வெடுத்தார். பிறகோ தேவசம் போர்டின் மலையேறும் வாகனம் மூலம் அவர் கோயிலை அடைந்தார் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவிற்கு ஒரு பெரிய விபத்தே தவிர்க்கப்பட்டது. கேரளாவிற்கு 4 நாள் பயணத்தின் ஒரு பகுதியாக திரௌபதி முர்மு இன்றைய தினம் ஆரத்தி நிகழ்ச்சியுடன் சபரிமலை ஐயப்ப சுவாமி தரிசனத்திலும் பங்கேற்றிருக்கிறார். இதற்காக இன்று கொச்சியில் உள்ள பிரதமம் ஸ்டேடியத்தில் ஹெலிகாப்டரில் தரையிறங்கிய போது ஒரு பக்கம் சேற்றில் முழுமையாக சிக்கிக் கொண்டதாம். இதன் விளைவாக உஷார்படுத்தப்பட்ட பாதுகாப்பு பணியாளர்கள், காவல்துறை மற்றும் தீயணைப்பு படையினர் மிகுந்த சிரமத்துடன் ஹெலிகாப்டரை சேற்றிலிருந்து வெளியே தள்ளியதால் ஒரு பெரிய விபத்தே தவிர்க்கப்பட்டது. பின்னர் சபரிமலை ஐயப்ப சுவாமி தரிசனத்திற்காக ஜனாதிபதி திரௌபதி முர்மு அங்கிருந்து புறப்பட்டார் என்ற தகவல் வெளியானது. அது மட்டுமில்லாமல் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று சபரிமலை ஐயப்பன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். கருப்பு உடை அணிந்து திரௌபதி முர்மு சபரிமலைக்கு தரிசனம் செய்தது பார்வையாளர்களை பார்வையை கண்மைமுட்டியது. அப்போது இருமுடி கட்டி 18ஆம் படி ஏறி ஜனாதிபதி திரௌபதி முர்மு சாமி தரிசனம் செய்தாராம். முன்னதாக தனி ஹெலிகாப்டரில் கேரளாவுக்கு வந்தபோது திரௌபதி முர்மு பயணித்த ஹெலிகாப்டர் காங்கிரீட் சிமெண்டில் சிக்கியதால் பரபரப்பும் ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் தோழமையுடன் வந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கருப்பு உடை அணிந்து ஐயப்ப பக்தர்களைப் போலவே இருமுடி கட்டியபடி 18ஆம் படி ஏறி ஐயப்பனை தரிசித்தாராம். இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியும் வருகிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் சபரிமலை கோயிலில், அதாவது தெய்வீக சூழலில் நடந்த இந்த நிகழ்வில் கோவில் தந்திரி, தேவஸ்வம் வாரிய அதிகாரிகள் மற்றும் மாநில அரசின் உயர் அதிகாரிகளும் கலந்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது.
மேலும் அது மட்டுமில்லாமல் டெல்லியிலிருந்து கேரளாவிற்கு வந்த திரௌபதி முர்மு ஜனாதிபதி அவர்களுக்கு பல்வேறு அரசியல் அதிகாரிகளும் மற்றும் உயர் அதிகாரிகள், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் சேர்ந்து கலந்து கொண்டு இந்த பெரிய வரவேற்பை செய்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான பக்தர்கள் திரளும் இந்த புனித மலைக்கு நாட்டின் முதல் பெண் பழங்குடியினர் குடியரசுத் தலைவர் எனும் பெருமையை பெற்ற முர்முவின் வருகை சிறப்பு கவனம் பெற்றதாகவே சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்துதான் அங்கு இருந்த காவல்துறை மற்றும் கோவில் ஊழியர்கள் உடனடியாக திரௌபதி முர்முவின் அந்த தனி விமானத்தை மீட்க செயல்பட்டனராம். ஆனால் சிக்கல் சரியாகவில்லை என்றும் இதற்காக உடனடியாக தீயணைப்பு வீரர்களும் அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. பத்தனம்திட்டாவிலிருந்து வந்த தீயணைப்பு படை ஹெலிகாப்டரை சிறிது தூரம் தள்ளி சக்கரத்தை விடுவித்தது. கிட்டத்தட்ட சுமார் 10 நிமிடங்கள் நீடித்ததாம் இந்த போராட்டம். தலைவர் திரௌபதி முர்மு மற்றும் அவரது குடும்பத்தினர் பாதுகாப்பாகவும் தரையிறங்கியதாகவும் தகவல்கள் வெளியான நிலையில் இவ்வாறு ஹெலிகாப்டர் தரைத்தளத்தில் சிக்கியது பெரும் சர்ச்சையை கிளப்பியது. அந்த வகையில் தீயணைப்பு வீரர்களின் விரைந்த செயலால் பெரிய அசம்பாவிதமே தவிர்க்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியானது. விமான நிலையம் மற்றும் கோவில் நிர்வாகம் ஹெலிகாப்டரின் தரைத்தளத்தை சரிபார்த்து பின்னர் அந்த திரௌபதி முர்மு சபரிமலை தரிசனத்தை அனுமதித்தது. மேலும் சம்பவம் குறித்து குடியரசுத் தலைவர் அலுவலகம் அதிகாரப்பூர்வ அறிக்கையை இன்னும் எதுவுமே வெளியிடவில்லையாம். ஆனால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் சரியாக இருந்ததாகவும் தெரிவிக்கிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் பம்பை செல்லும் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அங்குள்ள புனித ஆற்றில் நீராடாமல் பாதங்களை மட்டுமே கழுவ இருக்கிறார் என்றும் சொல்லப்பட்டது. அதன் பிறகு அங்குள்ள கணபதி கோவிலில் இருந்து இருமுடி சுமந்து சன்னிதானம் சென்று சபரிமலை ஐயப்பனை அவர் தரிசனம் செய்தாராம். அது மட்டுமல்லாமல் அவசர, அதாவது 4 சக்கர வாகனத்தில் செல்ல இருக்கிறார் என்றும் சொல்லப்பட்டது. அதேபோல அவர் சாலை மார்க்கமாகவே வாகனத்தில் இருமுடி கட்டி அந்த கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அதேபோலத்தான் அவரது பாதுகாப்பாக 6 வாகனங்கள் செல்ல இருந்தது. காலை 11:50 மணிக்கு திரௌபதி முர்மு சன்னிதானத்தை சென்றடைந்தாராம். அங்கு அவருக்கு பூரண கும்ப மரியாதையும் வழங்கப்பட்டது. இதற்கு பிறகு அவர் 18 படிகள் வழியாக சென்று ஐயப்பனை சுவாமி தரிசனம் செய்தார். பிறகு தேவசம் விருந்தினர் மாளிகையில் இருந்து சிறிது நேரம் ஓய்வு எடுத்து அங்கிருந்து அவர் மீண்டும் பம்பை வழியாக பிரதம மைதானம் வந்து டெல்லி புறப்பட்டு செல்ல இருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் 4 நாட்கள் அரசு முறை பயணமாக கேரளாவிற்கு வந்த ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களை கேரளாவின் ஆளுநரான ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர், முதல்வர் பினராயி விஜயன் ஆகியோர் விமான நிலையத்திலேயே சிறப்பு வரவேற்பு கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. அங்கிருந்து அவர் சாலை மார்க்கமாக கவர்னர் மாளிகைக்கு சென்று ஓய்வெடுத்ததாகவும் ஜனாதிபதி வட்டாரங்களில் தகவல்கள் வெளியானது. அதே சமயம் நாளை அக்டோபர் 23ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு ராஜ்பவனில் முன்னாள் குடியரசுத் தலைவர் KR நாராயணனின் சிலையை குடியரசுத் தலைவர் திறந்து வைக்கிறார் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. அதன் பின்னரோ நண்பகல் 12:50 மணிக்கு சிவகிரியில் ஸ்ரீ நாராயணகுருவின் மகாசமாதி நூற்றாண்டு விழாவை தொடங்கி வைக்கிறாராம். அதனைத் தொடர்ந்து பாலா செயின்ட் தாமஸ் கல்லூரியின் பவள விழா கொண்டாட்டங்களில் பங்கேற்று குமரகோமில் இரவு தங்குகிறாராம். அக்டோபர் 24ஆம் தேதி எர்ணாகுளத்தில் உள்ள செயின்ட் தெரசாஸ் கல்லூரியில் நடைபெறும் நிகழ்வில் கலந்து கொள்ளும் அவர் பிறகு டெல்லி திரும்புவார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவரின் வருகையையொட்டி இன்றைய தினம் சபரிமலையில் கடும் கட்டுப்பாடுகளும் அறிவிக்கப்பட்டதாம். நேற்றும் இன்றும் பக்தர்கள் இரவு தங்க அனுமதியில்லை என்றும், குடியரசுத் தலைவர் நிலக்கல்லில் இருந்து புறப்பட்ட பிறகே பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படவில்லை என்றும், இன்று மாலை மட்டுமே பொதுமக்கள் தரிசனம் அனுமதிக்கப்படும் என்றும் தகவல்கள் வெளியானது. துலாம் மாத பூஜைகள் நிறைவதையொட்டி இன்றிரவு 10 மணிக்கு கோயில் நடை சாத்தப்படும் என்றும் கோயில் வட்டாரத்தில் தகவல்கள் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில்தான் ஜனாதிபதி அவர்கள் வந்த விமானமானது விபத்தானதால் இது குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறதாம். இதனைத் தொடர்ந்துதான் திரௌபதி முர்மு அடுத்தடுத்து செல்லக்கூடிய இடங்களில் நடத்தப்படும் நிகழ்ச்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் கேரளாவிற்கு 4 நாள் அரசு பயணமாக ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் வந்த நிகழ்ச்சிகள் அனைத்துமே ஒரு நாளிலேயே முடித்துவிட்டதாக, அதனை ரத்து செய்துவிட்டு உடனடியாக டெல்லி கிளம்ப இருப்பதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதன் காரணத்தினால் அரசு நிகழ்ச்சிகள் 3 நாட்கள் நடத்தப்பட்டு வந்தது தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளதாம். மேலும் அது மட்டுமில்லாமல் ஹெலிகாப்டரில் இந்த விபத்து நடந்தது என்ன என்பது குறித்து தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது.